வணக்கம். இப்போ நம்ம Crackers factory யில் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து கஸ்டமர் நம்ம டைரெக்டாக நம்ம ஷாப்புக்கு வந்து ஃபேன்சி ஐட்டம்ஸ் பைப்பு, அதாவது ஃபேன்சி டியூபுன்னு சொல்லுவோம். மூன்றரை நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு பைப்பு டைரக்ட் பர்ச்சேசிங் பண்ணுறதுக்காண்டி வந்திருக்கிறாங்க. இப்போ அவங்களோட பேக்கிங் தான் இப்போ வந்து பண்ண போகிறோம். இப்போ அவங்க எடுத்து வச்சிருக்கிற ப்ராடக்ட் தான் இப்போ வந்து நம்ம அந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஃபேன்சி ஐட்டம் தான். மேலே போகிற ஸ்கை ஷாட் மட்டும்தான். இது அவங்க தீபாவளிக்கு இப்போவே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காண்டி ஒரு குரூப்பாக வந்திருக்கிறாங்க. இப்போ அவங்க எல்லாமே கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ் தான். இப்போ அவங்க எடுக்கிற எடுத்து வச்சுருந்த ப்ராடக்ட் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லாமே வந்து விஸ்லிங் ஷாட்டு, மூன்றரை இன்ச்சு மல்டி கலர் டியூபு, முப்பது அறுபது நூற்றி இருபது ஷாட்டு, நாலு இன்ச்சு பைப்பு, இந்த மாதிரி எல்லாமே ஃபேன்சி ஐட்டமாக எடுத்துருக்குறாங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்களுக்கு பட்டாசு தேவை அப்படின்னா நீங்கள் நேர்லேயும் வரலாம். அப்படி இல்லைன்னா நம்மளோட வெப்சைட் இருக்குது, நம்மளோட ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குறோம் W W dot crackers factory dot com. அந்த வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் எங்களோட நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டெய்லி அப்டேட் ஆகும். அதனால் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீபாவளிக்கு இப்போவே பட்டாசு புக் பண்ணுங்கள். நம்மளோட வெப்சைட்டில் எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் டிஸ்கவுண்ட் போய்கிட்டு இருக்குது. எல்லா ஏரியாவுக்குமே டெலிவரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நல்லபடியாக. ஸோ சீக்கிரம் ஆர்டர் பண்ணுறது உங்களுக்கு ரேட் வைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். Thank you.